ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிஜிஎன் லாஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான புறா வாங்கியிருக்கோம். கர்ணம் ஓவர் அடி புறா நிறையா வாங்கியிருக்கோம். அதை பார்ப்போம். என் ஃப்ரெண்டு வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக கிஃப்டாக கொடுத்தாரு. இது பழக்கத்தில் நம்மளுக்கு கூப்பிட்டாரு. நம்ம எதுவுமே காசு கொடுத்து வாங்கலை. ஓவர் அடியோட 5 பேர், கர்ண டைமிங் ஒரு 10 மணி நேரம் பறக்கிற டைமிங் எல்லாமே ரிசல்ட்டான பேர்டு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அதோட லாஃப்ட்டை நீங்கள் பின்னாடி, நம்ம பின்னாடி தான் இருக்குது, ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு கூண்டோட நேற்றோட நைட்டு நம்ம செட் பண்ணுறதுக்கு 1 மணி ஆச்சு. நைட்டோ நைட்டாக போல தூக்கிட்டு வந்தோம். அந்த வீடியோ ஃபுல்லாக வாங்க, என்னென்ன பேருன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த புறா மூலம் தான் நம்ம ஃப்ரெண்டு வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாரு. இந்த லாஃப்ட் தான் நைட்டோ நைட்டாக ஃபுல்லாக தூக்கிட்டு வந்து நம்ம இங்கே செட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி இங்கே வேறு இந்த கேஜ் வச்சுருந்தோம். இந்த கேஜ் ஃபுல்லாக தனியாக வச்சுட்டு இதில் ஃபுல்லாக விட்டுருக்கோம். மோஸ்ட்லி இதில் கருணை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீட்டி ஓமரு, கொமர்நாத்து, ஷார்ட் ஃபேஸு எல்லாமே போட்டிருக்கோம். என்னென்ன பேருன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். நான் வீடியோ ஸ்கிப் பண்ணலாம், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருணை. இது டைமிங்க. எனக்கு தெரிஞ்ச அவர் ஒரு 10 மணி நேரம் தொடர்ந்து பறந்துருக்கான். இது பொறிக்கிற சிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டை கன்ஃபார்மாக வருமா? ஏன்னா இது கொண்டை கிடையாது, அடையில் இருக்குது, முட்டையில் இருக்குது, அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்தோம். இதை பொறிக்கிற சிக்கு கன்ஃபார்மாக கொண்டு வருமா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேஜில் இருக்கிற பார்த்தீங்கன்னா மேல் வந்து ஓவர் அடி. இவங்க தான் மேல் ஓவர் அடி. இது வந்து டைமிங் வந்து அடி பறக்கும்போது அடிச்சு பறக்கும்போதே அடிக்கிறது. மேல் வந்து ஓவர் அடி தூக்கி காமிச்சாப்புல, தூக்கி போட்டு காமிச்சாப்புல. நம்ம வந்து நம்ம இந்த கூண்டு சைஸில் கைட்டில் இருக்கும்போதே சட சட சடன்னு அடிச்சிருந்தது. அடுத்த பேர் நம்ம பார்க்கலாம். இது வந்து ஓவர் அடி தான். இது டபுள் என்ட்ரி சொல்லுவாங்க. நம்மகிட்டே ஆல்ரெடி ஒரு பேர் இருக்குது. இவரும் நம்மளுக்கு ஒரு பேர் கொடுத்துருக்காப்புல. ரெண்டுமே ஓவர் அடி தான், எல்லாமே அடிக்கும் சொல்லி சூப்பராக அடிக்குன்னு சொன்னார். இவங்க கொடுத்தம்போது யார்ட்டுமே கொடுத்துடாதீங்க, ஓவர் அடினா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுன்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அடுத்து ஒரு ஃப்ரெண்ட்லியான பேரை பார்க்க போகிறோம். சூப்பர் ஃப்ரெண்ட்லி, கையிலே வந்து பழகுறவங்க. நான் அடுத்து நான் சொன்ன ஃப்ரெண்ட்லியான பேர் தான் இவங்க தான். இது கையில் கூப்பிட்டோன்னே வந்து கையில் உட்காடுறவங்க. முஸ்கியும் சேர்த்து கொடுத்தா 2 சிக்கு பொறிச்சிருக்கு. இது செம்மையாக நம்மக்கிட்ட பழகுதுங்க. நம்ம சூப்பராக நம்மக்கிட்ட பழகுது. எந்த இது இல்லாமல் பயப்படவே மாட்டுக்கு. சரியான பெண்டிங்கு. இது சிக்கில் இருக்குது, சிக்கோட அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை கொஞ்சம் நம்ம க்ளீன் பண்ணோம், அடுத்து க்ளீன் பண்ணிடுவோம். இப்போ தான் தண்ணிக்கே இறக்கி ஃபுல்லாக செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆட்டோமேட்டிக் ஃபீட்ரு இதில் ஒரு சிலது ஆட்டோமேட்டிக் ஃபீட்ரு செட் பண்ண முடியும், ஒரு சில செட் பண்ண முடியாது. முடிஞ்ச பாதி பாதியாக செட் பண்ணுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு வந்து ஓவர் அடி மேல் ஃபீமேலு, அது சிக்கு. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் கருணை ஃபுல்லாக நம்ம எடுத்து செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஃபுல்லாக செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் புறா ஒரு ஜோடி கொடுத்தாப்புல, கருங்கன்னு நினைக்கிறேன். இது நார்மலாக ஃபஸ்ட்டுலேருந்து ரொம்ப நாள் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்தாரு. நம்ம அதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்த ஒரு பார்த்தீங்கன்னா ராம்பூரி மாதிரியே ஒரு சூப்பர் குவாலிட்டியான ஓவர்டி புறா எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பர் குவாலிட்டி, அருமையான குவாலிட்டி. இது எதுவுமே சேலு கிடையாது. எல்லாமே நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃப்ரெண்டு எப்படி கொடுத்துருக்காங்க, பழக்க வழக்கத்தில் எந்த மாதிரி குவாலிட்டி கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்மகிட்ட எல்லாம் அவைலபிள் இருக்குது. இது போகிற சிக்ஸை ஃபுல்லாக நம்ம சேலுக்கு தான் பண்ண போகிறோம். வேணுங்கிறோம் நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இன்னொரு ஃப்ரெண்டு வந்து நம்மளுக்கு இதை ஃப்ரீயாக கொடுத்தாரு. இது ஃபீட்டி ஓமர் மாதிரி இருக்குது. ஆனால் ஃபீட்டி ஓமராக இது என்னன்னு தெரில.
இது ஃபீமேல்னு நினைக்கிறேன், இது மேல்னு நினைக்கிறேன். இது பார்க்க ஃபீட்டி ஓமர் மாதிரி இருக்குது. இது இன்னொரு ஃப்ரெண்டு வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாரு, எடுத்து வந்து போட்டிருக்கோம். இது என்ன புறான்னு சொல்லி கேட்டீங்க தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா லாங் ஷார்ட் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. வித் சிக்ஸோட நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. இது நம்ம வந்து இன்னொரு ஃப்ரெண்டுகிட்ட காசு கொடுத்தா வாங்கினோம். இதே நம்ம இந்த கூண்டில் போட்டிருக்கோம். லாங் ஷார்ட் ஃபேஸு இது நம்மகிட்ட அவைலபிள். சேல்ஸ் கிடையாது, நம்ம ப்ரீடிங் தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறோம். இதுதான் கொமர்நாத்னு சொல்லுவாங்க. குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பர் குவாலிட்டி. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரேரான பேர்டு தான் நினைக்கிறேன். யார்ட்டையும் இருக்குமான்னு தெரில. இதை நம்ம ஃப்ரெண்டுகிட்ட வந்து நம்ம வாங்கியிருக்கோம். காலில் ரிங்கோடு இருக்குது. அதுதான் கருப்பு தான் மேலு, இது ஃபீமேலு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து நான் ஃபீட்டி ஹோமர் பார்க்கலாம். நம்ம எடுத்த ஃபீட்டி ஹோமர் இப்போ நம்ம எடுத்திருக்கோம். இது ஒயிட்டு மேலு, அந்த பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. இதுக்கு ஒரு சைடு கண்ணு கிடையாது, நம்ம ப்ரீடிங்காண்டி எடுத்திருக்கோம். தலையில் எப்பவுமே அந்த க்ரஸ்ட்டு மாதிரி இருக்கும். இது என்னன்னு தெரில, ஆனால் எப்பவுமே அந்த தலையில் ஒரு க்ரஸ்ட்டு இதுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இது எதனால் அந்த க்ரஸ்ட்டு இருக்குன்னு தெரில, அது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செட்டப் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். செட்டப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இதில் எது எது மாற்றணும்னு சொல்லுங்கள். நல்லா ஆட்டோமேட்டிக் ஃபீட்டர் ஃபுட்டு கிட்டு எல்லாமே வைக்கலாம் சொல்லிட்டு இப்போ ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சிலரில் இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் ஃபீட்டர் மாட்டிடலாம். நான் இந்த பக்கம் இருக்கல மாட்ட முடியாது. இந்த இதில் நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கல. ஸோ அதையும் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இது இன்னைக்கு குஞ்சு பொரிச்சுக்கிறோம். மிச்ச நம்ம ஃபேன்சி ஃபார்மு நான் ஒவ்வொன்றா வரிசையாக உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கரணம் எல்லாமே இருக்குது. எல்லாம் சீக்கிரம் முட்டையில் உட்காந்துரும். கீழே டபுள் என்ட்ரி. இந்த கரணம் ஒன்று முடியாமல் இருக்குது, அதை வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி லைக் பண்ண ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Saravana Sri Birds farm, புறா ஃபார்ம் எல்லாம் சேர்த்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. Thank you friends. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. செட் பண்ணி முடித்தோன்னா எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாருங்கள். இறையெல்லாம் எப்படி சாப்பிடுது பாருங்கள். இந்த ஒரு ரேக்கு மட்டும் கொஞ்சம் நம்ம புறா விடாம விட்டுருக்கோம். அது கொஞ்சம் வேலை இருக்குது. அந்த கதவு உள்ள கதவு மட்டும் இந்த மேலே இருக்குது பாருங்கள். அதை எடுத்து மாட்டுற மாதிரி வரும். மிச்சம் எல்லாமே எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். ஆட்டோமேட்டிக் ஃபீடர் வைக்கலான்னு பார்த்தேன். அது வந்து இடம் பத்த மாட்டுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா டப்பாவில் வச்சுருக்கேன். அதுக்கு வழி பண்ணுவோம். டப்பாவில் ஒழுங்காக சாப்பிட்டுச்சுன்னா அப்படியே கண்டினியூ பண்ணிடுவோம். அப்படிலாம் திறந்து திறந்து வைக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஃபுட்டு ஆட்டோமேட்டிக் எப்படி கொடுக்கலாம், எப்படி உள்ளே கொட்டி விட்டுருவோமா, ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தால் கொடுங்க, அதை பண்ணிக்கிறோம்.